கோவை பந்தய சாலை பகுதியில் உள்ள ஐஜி அலுவலகத்தில் மேற்கு மண்டல ஐஜியாக தினகரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் எஸ்பியாக பணியாற்றியுள்ளதால் இம்மாவட்டத்தை பற்றி ஓரளவு தெரியும் என்று தெரிவித்தார். 4 அஜெண்டாவை நடைமுறைப்படுத்தியிருப்பதாகவும் பொதுமக்களின் புகார்கள் மற்றும் மனுக்கள் மீது காவல்துறையினரால் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சட்டவிரோத செயல்கள் எது நடந்தாலும் அவை தடுக்கப்பட்டு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேற்கு மண்டலங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் தேர்தல் அமைதியான முறையில் நடப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பிரதமரின் வருகைக்காக பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
இந்த மேற்கு மண்டலத்தில் ஆல்ரெடி நான் coimbatore எஸ்பியாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக ஓரளவு தெரியும். இப்போது இங்கே வந்துட்டு ஒரு 4 point agenda implement பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். நம்பர் 1 என்னென்னா, பொதுமக்களின் குறைகள், பொதுமக்களின் மனுக்கள் மீது உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்கள் என்ன மாதிரி புகார் கொடுத்தாலும் அதில் காவல்துறையால் எந்த அளவிற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இரண்டாவது, சட்டவிரோத செயல்கள் எது நடந்தாலும் அவையெல்லாம் தடுக்கப்பட்டு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மூன்றாவதாக, சட்டவிரோதத்துக்கு எதிராக ஈடுபடுபவர்கள் மற்றும் சமூக விரோதிகள் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நான்காவது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன்ஸ் வந்துட்டு இந்த மேற்கு மண்டலத்தில் உள்ள 8 மாவட்டங்களிலுமே அமைதியான முறையிலே சுமூகமாக நடைபெறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். Thank you. Full and full சிட்டியில் தான் பந்தோபஸ்து இருந்தாலும் எனக்கு ஒரு பார்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சம்மந்தமாக மாவட்டங்களிலும் அலர்ட் செய்யப்பட்ட எல்லா இடங்களிலும் வாட்ச்ஃபுல்லாக இருக்கிறாங்க. காவல்துறையினர் லார்ஜஸ்ட் செக்கிங், வெஹிக்கிள் செக்கிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே.